அஸ்வமேத யாகம் கீரிப்பிள்ளை கதை. மாபெரும் குருட்சேத்திர போருக்கு பின் கிருஷ்ணர் மற்றும் வியாச முனிவரின் ஆலோசனையின் பேரில் யுதிஷ்டிரர் உலகம் முழுவதும் தர்ம ஆட்சியை மீண்டும் நிலைநாட்ட அஸ்வமேத யாகத்தை நடத்த முன்மொழிந்தார். அர்ஜுனன் தலைமையிலான பாண்டவ படையின் பாதுகாப்பில் யுதிஷ்டிரரால் அனுப்பப்பட்ட குதிரை ஒரு வருடத்திற்கும் மேலாக பல ராஜ்யங்களை கடந்து ஹஸ்தினாபுரத்தை நோக்கி திரும்பிக் கொண்டிருந்தது. தூதர்கள் குதிரையும் அர்ஜுனனும் ஹஸ்தினாபுரத்திற்கு திரும்புவது குறித்து மன்னர் யுதிஷ்டிரரிடம் தெரிவித்தனர். தனது சகோதரன் திரும்பி வந்த செய்தியை கேட்டு உற்சாகமடைந்த மன்னர் யுதிஷ்டிரன் பீமனை அழைத்து, ஓ பீமா, அர்ஜுனன் யாக அஸ்வத்துடன் ஹஸ்தினாபூர் திரும்புகிறான். அவனை பிரம்மாண்டமாக வரவேற்க ஏற்பாடு செய்யுங்கள். யாகத்திற்கான அழைப்பிதழ்களை மற்ற நாடுகளுக்கு அனுப்புங்கள். மகாசுத பூர்ணிமா நெருங்கி வருகிறது. அன்று நாம் அஸ்வமேத யாகத்தை நடத்துவோம். எனவே அனைத்து மன்னர்கள், முனிவர்கள், துறவிகள், நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் முக்கிய நபர்களை அழைக்கவும். விருந்தினர்கள் மற்றும் பார்வையாளர்களை தங்க வைக்க ஏற்பாடு செய்யுங்கள். தங்குமிடம் அனைவருக்கும் வசதியாகவும் அவர்களின் அந்தஸ்துக்கு ஏற்றதாகவும் இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். யாகத்திற்கு வரும் மக்களுக்கு உணவளிக்க ஏற்பாடுகள் தயாராக இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். தரமான மற்றும் ஆடம்பரமான உணவு பரிமாறப்படுவதை உறுதி செய்து கொள்ளுங்கள். யாகசாலைக்கான ஏற்பாடுகளையும் செய்யுங்கள். நகுலன் மற்றும் சகாதேவனின் உதவியை பெறுங்கள். அரண்மனை மற்றும் நகரம் முழுவதும் அலங்காரங்கள் குறித்து திரௌபதியுடன் கலந்துரையாடுங்கள் என்றார். பீமன் ராஜ்யத்தில் சிறந்த கட்டிடக் கலைஞர்களையும் பொறியாளர்களையும் கூட்டி விருந்தினர் தங்குமிட அறைகள் மற்றும் யாகசாலைகளில் வேலை செய்ய வைத்தார். அர்ஜுனன் மற்றும் விருந்தினர்கள் வருவதற்கு முன்பு எல்லாம் தயாராக இருப்பதையும் அவர் உறுதி செய்தார். சகாதேவன் பிராமணர்களை பரிசுகள் மற்றும் பொக்கிஷங்களுடன் அனுப்பி மன்னர்கள், முனிவர்கள் மற்றும் மிக முக்கியமானவர்களை அழைக்க அனுப்பினார். ராணி திரௌபதி தனிப்பட்ட முறையில் கிருஷ்ணர் தனது அனைத்து மனைவிகள் மற்றும் குடும்பத்தினருடன் யாகத்துக்கு அழைக்கப்படுவதை உறுதி செய்தாள். ராணி ருக்மணி, ராணி பாமா, ராணி ஜாம்பவதி மற்றும் கிருஷ்ணரின் பிற மனைவியர்களுக்கும் சிறப்பு அழைப்பிதழ்களை அனுப்பினார். விருந்தினர்களின் அறைகளுக்கான உட்புற அலங்கார வேலைகள் மற்றும் ஏற்பாடுகளை நகுலன் கவனித்துக் கொண்டார். அனைத்து ராஜ்யங்களையும் வென்று வெற்றிகரமாக திரும்பும் தங்கள் அன்பான வில்லாளி அர்ஜுனனை வரவேற்க ஹஸ்தினாபுரம் தயாராக இருந்தது. யாகத்தை நடத்த ஹஸ்தினாபுரத்திற்கு வந்த அனைத்து மன்னர்களையும் முனிவர்களையும் மக்கள் அன்புடன் வரவேற்றனர். அரண்மனை விளக்குகளால் நிரம்பியிருந்தது. முழு நகரமும் இரவுகளில் விழித்திருந்து தங்கள் நண்பர்களையும் உறவினர்களையும் கொண்டாடி வரவேற்றது. நகரத்தில் உள்ள விளக்குகள் இரவு வானத்தில் உள்ள நட்சத்திரங்களை விட அதிகமாக இருந்தன.
விருந்தினர்களுக்கான தங்குமிடம் மற்றும் வசதிகளை மன்னர் யுதிஷ்டிரனும் ராணி திரௌபதியும் தனிப்பட்ட முறையில் கவனித்துக் கொண்டனர். மன்னர்கள் மற்றும் முனிவர்களையும் கவனித்துக் கொண்டனர். மற்ற நகரங்களிலிருந்து மக்கள் யாகத்திற்காக வந்தனர். லட்சக்கணக்கான மக்கள் நகரத்திற்கு வருகை தந்தனர். மக்கள் திருப்தி அடைவதை உறுதி செய்வதற்காக பீமனும் மற்ற ஆட்களும் சாப்பாட்டு அறையை சுத்தம் செய்யக்கூடிய வகையில் ஏற்பாடுகளை செய்தனர். ஒரே நேரத்தில் ஒரு லட்சம் பேர் உண்ணக்கூடிய வகையில் உணவு மற்றும் மதுபானம் மக்களுக்கும் மன்னர்களுக்கும் தடையின்றி வழங்கப்பட்டது. பலராமர், கிருஷ்ணர், சாத்யகி மற்றும் பிற யாதவ பெரியவர்கள் தங்கள் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் துவாரகை குடிமக்களுடன் யாகத்திற்கு வந்தனர். மன்னர் யுதிஷ்டிரரும் ராணி திரௌபதியும் அவர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்று அவர்களின் தங்குமிடங்களை தனிப்பட்ட முறையில் கவனித்துக் கொண்டனர். கிருஷ்ணரும் யுதிஷ்டிரரும் பேசிக் கொண்டிருந்த போது அர்ஜுனனால் அனுப்பப்பட்ட ஒரு தூதர் உள்ளே வந்து, ஓ தர்மராஜா, தளபதி அர்ஜுனன் ஹஸ்தினாபுரத்தின் புறநகர் பகுதிக்கு வந்துவிட்டார் என்பதை உங்களுக்கு தெரிவிக்க நான் இங்கே இருக்கிறேன். நாளையாக அஸ்வம் நகரத்திற்குள் நுழையும் போது அவர் நகரத்திற்குள் நுழைவார் என்று கூறினான். சைத்திர மாதத்தின் முழு நிலவு நாள் வந்தது. அஸ்வமேத யாகத்திற்கான நல்ல நாள். அர்ஜுனன் தனது மனைவியர் சித்ராங்கதை, உலுப்பி மற்றும் மகன் வப்ருவஹானருடன் நகரத்திற்குள் நுழைந்தான். யாக அஸ்வம் அவனுக்கு முன்னால் நடந்து கொண்டிருந்தது. மக்கள் தெருக்களின் ஓரங்களில் கூடி மலர்களை பொழிந்தும் இசைக்கருவிகளை வாசித்தும் அர்ஜுனனை அன்புடன் வரவேற்றனர். அர்ஜுனன் குதிரையுடன் யாகசாலைக்குள் நுழைந்தான். யுதிஷ்டிர மன்னனும் அவனது சகோதரர்களும் கிருஷ்ணர், ராணி திரௌபதி, சுபத்ரா மற்றும் பிறரும் அர்ஜுனனை மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். திருதராஷ்டிரன், காந்தாரி, விதுரன் மற்றும் குந்தி ஆகியோரிடமிருந்து ஆசிகளை பெற்று அர்ஜுனன் சித்ராங்கதை, உலுப்பி மற்றும் அவரது மகன் வப்ருவஹானனை அவர்களுக்கு அறிமுகப்படுத்தினான். யாக சாலை அருகே யாக அஸ்வம் நுழைந்தவுடன் அஸ்வமேத யாகம் தொடங்கியது. யாக சாலை தங்க செங்கற்களால் கட்டப்பட்டது. ஒவ்வொரு பக்கமும் பதினெட்டு அங்குல நீளம் கொண்டது. இது கருடனின் வடிவத்தில் கட்டப்பட்டது. அலங்காரத்திற்காக அதை சுற்றி தங்க கம்பங்கள் அமைக்கப்பட்டன. யாக வாடிகாவை சுற்றி இருபத்தி ஒன்று ஊபஸ்தம்பங்கள், அதாவது பல புனித மரங்களின் சாற்றால் செய்யப்பட்ட புனித மரக் கம்பங்கள் துறவிகளால் அமைக்கப்பட்டன. நடுவில் உள்ள ஊபஸ்தம்பத்தில் யாக குதிரை கட்டப்பட்டிருந்தது. வியாச முனிவர் தனது முக்கிய சீடர்களின் ஆதரவுடன் யாகத்தை நடத்தினார். அதே நேரத்தில் அவரது இரண்டு முக்கிய சீடர்களான பைல மற்றும் யாக்ஞவல்கியர் அஸ்வமேத யாகத்திற்கான சடங்குகளை செய்ய மன்னர் யுதிஷ்டிரருக்கு வழிகாட்டினார். மன்னர் யுதிஷ்டிரர் யாகமானாகவும் ராணி திரௌபதி யாகமான பத்னியாகவும் இருந்தனர். துறவிகள் புனித நெருப்பை ஏற்றி யாகம் தொடங்கினர். யாகத்தை நடத்த பயன்படுத்தப்படும் அனைத்து பாத்திரங்களும் பிற துணைப் பொருட்களும் தங்கத்தால் செய்யப்பட்டன. கூடியிருந்த துறவிகளும் முனிவர்களும் வேத மந்திரங்களை ஓதினர். நெய் மற்றும் பிற புனித பொருட்கள் புனித நெருப்பில் காணிக்கையாக வழங்கப்பட்டன.
சடங்குகளின்படி பல்வேறு வகையான மீன்கள், பறவைகள் மற்றும் பிற விலங்குகள் அடங்கிய முன்னூறு உயிரினங்கள் பலியிடப்பட்டன. யாகம் முடிவை எட்டியது. யாக குதிரையை நெய்யில் கழுவி தங்க நகைகள் மற்றும் ஆபரணங்களால் அலங்கரித்தனர். இறுதிச் செயலாக யாக அஸ்வம் வெவ்வேறு துண்டுகளாக வெட்டப்பட்டது. ராணி திரௌபதி மற்றும் மன்னர் யுதிஷ்டிரர் அதை புனித நெருப்புக்கு பலியிட்டனர். துறவிகள் வேத மந்திரங்களை உச்சரித்து உடலின் மற்ற பாகங்களை எரித்தனர். இவ்வாறு யாகங்களுடன் யாகம் அதன் முடிவுக்கு வந்தது. முனிவர் வியாசர் தனது இடத்திலிருந்து எழுந்து நின்று, ஓ மன்னர் யுதிஷ்டிரரே, இது ஒரு சிறந்த யாகம். யாகம் எந்த இடையூறும் இல்லாமல் முடிந்தது. நீயும் உன் மனைவியும் சகோதரர்களும் சேர்ந்து புனித நீராடினால் உன் பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்றார். வியாச முனிவரின் அறிவுரைப்படி மன்னர் யுதிஷ்டிரர் தனது மனைவி மற்றும் சகோதரர்களுடன் புனித நீராடி தங்கள் ஆன்மாவையும் உடலையும் சுத்தம் செய்து கொண்டார். வழக்கம் போல மன்னர் யுதிஷ்டிரரும் ராணி திரௌபதியும் நிகழ்வில் கலந்து கொண்ட குடிமக்களுக்கும் மக்களுக்கும் செல்வத்தை நன்கொடையாக அளித்தனர். உலகில் வேறு எந்த மன்னர்களும் இதுவரை நடத்திய யாகங்களின் போதும் வழங்கிய நன்கொடைகளை விட மன்னர் வழங்கிய தானம் அதிகமாக இருந்தது. மன்னர் யுதிஷ்டிரர் துறவிகள் மற்றும் முனிவர்களின் பாதங்களை மரியாதைக்குரிய அடையாளமாக கழுவி யாகத்தை நடத்திய துறவிகள் மற்றும் முனிவர்களுக்கு ஒரு கோடி ஆயிரம் தங்க நாணயங்களை வழங்கினார். நிகழ்விற்காக பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட அனைத்து தங்க பாத்திரங்களையும் துறவிகளுக்கு உதவிய பிராமணர்களுக்கு விநியோகித்தார். யாகத்தை திறம்பட நடத்திய வியாச முனிவருக்கு முழு ராஜ்யமும் பூதனமாக வழங்கப்பட்டது. யுதிஷ்டிர மன்னரின் பணியின் பேரில் வியாச முனிவர் திரும்ப அழைத்துச் செல்லப்பட்டு, ஓ தர்மராஜா, உங்கள் ராஜ்யத்தை வைத்துக்கொண்டு நான் என்ன செய்வேன்? தயவு செய்து அதை திரும்பப் பெற்று தங்கத்தால் ஈடு செய்யுங்கள் என்று கூறினார். அதற்கு உடன்படாத மன்னர் யுதிஷ்டிரன், ஒருமுறை தானம் செய்தால் அது தானம்தான். ஓ முனிவரே, நான் அதை திரும்ப பெற முடியாது, நீங்களும் அதை திருப்பித் தர முடியாது என்று பதிலளித்தார். ஓ ராஜா, இது என்னுடைய நிலம், இதை வைத்து நான் எதையும் செய்ய முடியும். இந்த நிலத்தை நான் உங்களுக்கு விற்கிறேன் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனக்கு தங்கத்தின் அடிப்படையில் பணம் கொடுங்கள் என்று வியாச முனிவர் ராஜாவை விட தனது முடிவில் உறுதியாக இருந்தார். அவரது வார்த்தைகளை மறுக்க முடியாமல் மன்னர் யுதிஷ்டிரன் வியாச முனிவருக்கு ஒரு கோடி தங்க நாணயங்களை செலுத்தி ராஜ்யத்தை திரும்ப பெற்றார். வியாசர் முனிவர் அந்த பணத்தை மக்களுக்கும் பிராமணர்களுக்கும் நன்கொடையாக வழங்கினார். மீதமுள்ள பணத்தை மன்னர் திருதிராஷ்டிரர், காந்தாரி மற்றும் குந்தி ஆகியோருக்கு வழங்கினார். அவர்கள் செல்வத்தை ஏழைகளுக்கும் மக்களுக்கும் விநியோகித்தனர். இந்த நிகழ்வை சிறப்பித்த மன்னர்களுக்கு மன்னர் யுதிஷ்டிரர் பரிசுகளை வழங்கினார். தங்க ஆபரணங்கள், வைரங்கள், மது, யானைகள் மற்றும் குதிரைகள் ஆகியவற்றை கொடுத்து மன்னர்களை கௌரவித்தார். சிசுபாலனின் மனைவியும் பேரனும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். சிந்து ராஜ்யம் மன்னர் யுதிஷ்டிரரின் கீழ் இருந்ததால் சிசுபாலனின் பேரனை சிந்து ராஜ்யத்தின் மன்னராக முடிசூட்டினார். மன்னர் யுதிஷ்டிரனும் ராணி திரௌபதியும் தானம் செய்து கொண்டிருந்த போது ஒரு கீரி ஈரமாகவும் நனைந்தும் மண்டபத்திற்குள் வந்தது.
கீரி பாதி தங்க நிறத்திலும் பாதி கருப்பு நிறத்திலும் இருந்தது. மன்னர்கள் சுற்றி அமர்ந்திருக்க, மன்னர் யுதிஷ்டிரனும் ராணி திரௌபதியும் மண்டபத்தின் மையத்தில் நின்றிருக்க, கீரி துணிச்சலான குரலில், ஓ மக்களே, உங்கள் மன்னர் யுதிஷ்டிரர் யாகத்தை நிகழ்த்துவதில் ஒரு அற்புதமான வேலையை செய்துள்ளார். மேலும் உங்கள் அனைவருக்கும் தாராளமாக நன்கொடை அளித்துள்ளார். ஆனால் இந்த செழிப்பு மற்றும் பிரமாண்டமான காணிக்கை அனைத்தும் வெறும் வீண்தான் என்று கூறியது. எல்லோரும் தங்கக்கீரியை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். கீரி பேச்சைக் கண்டு அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். மன்னர் யுதிஷ்டிரர், ஒரு கீரி மனித மொழியில் பேச முடியாது. தயவு செய்து நீங்கள் யார் என்று எங்களுக்கு சொல்லுங்கள் என்றார். அதற்கு அந்த கீரி, நான் ஒரு துறவி ஜமதக்னி. என் முன்னோர்கள் என்னை ஒரு கீரியாக மாற சபித்தனர். நான் கருணைக்காக மன்றாடினேன். ஒரு பெரிய மனிதர் செய்யும் தர்ம செயல்களில் அல்லது ஒரு பெரிய மனிதர்களின் கூட்டத்தில் நான் தவறு கண்டால் நான் முழுமையாக தங்கமாக மாறுவேன். அப்போது மட்டுமே என் சாபத்திலிருந்து விடுபடுவேன் என்று அவர்கள் சொன்னார்கள். ஒரு புனிதர் தொட்ட தண்ணீரை தொடும்போது நான் தங்கமாக மாறுவேன். அந்த புனிதரை தேடி என் வாழ்நாள் முழுவதும் நான் நீண்ட தூரம் பயணித்து வருகிறேன் என்றது. கீரியின் பேச்சைக் கேட்ட மன்னர் யுதிஷ்டிரர், ஓ ஜமதக்னி மகானே, என்னை தவறாக எண்ணாதே. ஆனால் துறவிகளும் பெரிய முனிவர்களும் மன்னர்களும் மக்களும் கூட யாகத்தில் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நீங்கள் என்ன குறையை கண்டீர்கள்? அது உணவளிப்பதிலா, அல்லது விருந்தோம்பலிலா, அல்லது யாகத்திலா, அல்லது நான் ஏதாவது தவறு செய்திருக்கிறேனா என்றார். தர்மராஜா, யாகம் வியாச முனிவரால் செய்யப்பட்டது. நீங்கள் வியாசர் சொன்னதை பின்பற்றினீர்கள். தான தர்மங்கள் வீண் என்று நான் சொன்னேன். ஏனெனில் அதற்கு எந்த அர்த்தமும் இல்லை. அந்த செயல்கள் பிராமண சக்து பிரஸ்தாவின் தாராள மனப்பான்மைக்கு ஈடாகாது என்று கீரிப்பிள்ளை ஈர்க்கக்கூடிய குரலில் பேசியது. மன்னர் யுதிஷ்டிரர் கீரியின் வார்த்தைகளைப் பற்றி அறியாமல், பிராமணர் சக்து பிரஸ்தாவின் தாராள மனப்பான்மை பற்றி எங்களுக்கு விளக்க முடியுமா என்று கேட்டார். அந்த கீரி தொடர்ந்து, நீண்ட காலத்திற்கு முன்பு குருக்ஷேத்திரத்திற்கு அருகிலுள்ள பகுதிகளில் பஞ்சம் ஏற்பட்டது. பஞ்சம் மிகவும் கொடூரமாக இருந்ததால் நகரத்தில் உள்ள மக்கள் பிச்சை எடுத்து வாழும் துறவிகளுக்கு உணவு தானம் கூட செய்யவில்லை. அந்த நேரத்தில் நான் அங்கு அலைந்து திரிந்தேன். வாழ்வது கடினமாக இருந்தது. மக்கள் உணவு தானம் செய்யாததால் துறவிகள் உஞ்ச சபதத்தின் அடிப்படையில் வாழ்ந்தனர். இப்போது உஞ்ச சபதம் என்னவென்றால், துறவிகள் உணவு கேட்டு வீடுகளுக்கு செல்ல மாட்டார்கள். அதற்கு பதிலாக பயிர்கள் அறுவடை செய்யப்பட்ட வயல்களுக்கு செல்வார்கள். பறவைகளைப் போலவே துறவிகளும் தங்கள் உணவுக்காக மீதமுள்ள தானியங்களை சேகரிப்பார்கள். மேலும் அவர்கள் ஒரு நாளைக்கு தேவையானதை விட அதிகமாக எடுத்துக்கொள்வதில்லை. மீதமுள்ளதை பறவைகளுக்கு விட்டுச் செல்வார்கள். இப்பொழுது பஞ்சத்தின் போது வயல்களில் எஞ்சியிருக்கும் உணவுகளையும் அந்த உணவை பெற அவர்கள் எவ்வளவு உழைக்க வேண்டும் என்பதையும் கற்பனை செய்து பாருங்கள். மேலும் பறவைகளுக்கும் உணவை விட்டுச் செல்வது பற்றியும் யோசித்து பாருங்கள்.
துறவிகளின் வாழ்க்கையை பற்றி அனைவரும் யோசித்துக் கொண்டிருக்கும் போது கீரி தொடர்ந்து, நான் ஒரு முறை சக்து பிரஸ்தா என்ற பிராமணரை சந்தித்தேன். அவர் தனது குடும்பத்தினருடன் ஒரு வயலிலிருந்து தானியங்களை சேகரித்துக் கொண்டிருந்தார். பல மணி நேரம் கடுமையாக வயல் முழுவதும் அலைந்து திரிந்த பிறகு அவர்களுக்கு கிடைத்தது ஒரு கைப்பிடி தானியங்கள் மட்டுமே. அவர் தனது மனைவி, மகன் மற்றும் மருமகளுக்கு அந்த கைப்பிடி தானியங்களை உணவளிக்க வேண்டும். கடுமையான வெயிலில் நீண்ட மற்றும் சோர்வான நாளுக்குப் பிறகு அது அவர்களின் முழு நாளுக்கும் ஒரு நேர உணவாக இருக்கும். அவர்கள் அதை வீட்டிற்கு எடுத்துச் சென்றார்கள். சக்து பிரஸ்தாவும் அவரது மகனும் தங்கள் மாலை பிரார்த்தனைக்கு தயாராகும் போது மனைவி அதை சமைத்தாள். பிரார்த்தனைக்கு பிறகு முழு குடும்பமும் ஒன்றாக உணவு சாப்பிட அமர்ந்தனர். அந்த நேரத்தில் ஒரு யாசகர் தங்கள் வீட்டிற்கு வந்தார். சாப்பிடாமல் அவர்கள் நால்வரும் எழுந்து விருந்தினரை வரவேற்கச் சென்றனர். குடும்பத்தினர் அவரை உள்ளே வரவேற்கிறார்கள். பிராமணர் அவரது கால்களை கழுவுகிறார். அவரது மகன் விருந்தினர் உட்கார்ந்து ஓய்வெடுக்க ஏற்பாடுகளை செய்கிறார். இந்த விருந்தினர் அவர்களின் குடும்ப உறுப்பினர் அல்ல, ஒரு வழிப்போக்கர் மட்டுமே. விருந்தினர் அவர் பல நாட்களாக நடந்து வருவதாகவும் சாப்பிடவில்லை என்றும் தெரிவிக்கிறார். பிராமணர் விருந்தினருக்கு தனது பங்கு உணவை வழங்குகிறார். ஒரு சில தானியங்களை நான்காக பிரித்ததால் அந்த ஒரு பங்கு உணவு மட்டுமே விருந்தினரின் பசியை போக்கவில்லை. அதனால் அவர் மேலும் கேட்கிறார். பிராமணர் உதவியற்றவராக நின்றார். அந்த நேரத்தில் அவரது மனைவி சமையலறையிலிருந்து வந்து தன் பங்கை கொடுத்தாள். அவள் சிரித்த முகத்துடன் தன் கணவரிடம், கணவன் உதவியற்றவனாக இருக்கும்போது அவனுக்கு பக்கபலமாக நின்று அவனுக்கு உதவுவது மனைவியின் கடமை. நான் உங்கள் தர்மத்திற்கு பக்கபலமாக நிற்கிறேன். ஒரு விருந்தினர் கடவுளுக்குச் சமம். என் கணவர் என் நிலையில் இருந்திருந்தால் என்ன செய்வாரோ அதையே நானும் செய்கிறேன் என்று சொன்னாள். அந்த விருந்தினரும் அந்த தொகையில் திருப்தி அடையவில்லை. அதனால் அவர் மேலும் கேட்டார். மகன் தனது பங்கை எடுத்துக்கொண்டு வந்து தனது தந்தையிடம் கொடுத்து, நான் என் தந்தையின் பிரதி, சரியா அப்பா? ஒரு மகனாக என் தந்தையின் கஷ்டங்களை நீக்குவது என் பொறுப்பு. எனவே என் பங்கையும் கொடுக்கிறேன் என்றார். தன் மகனின் செயலால் பெருமிதம் கொண்ட பிராமணர் விருந்தினருக்கு உணவை கொடுத்தார். இன்னும் திருப்தி அடையவில்லை. விருந்தினர் மேலும் கேட்டார். எஞ்சியிருப்பது மருமகளின் பங்கு மட்டுமே. அவளும் தன் பங்கோடு வந்தாள். ஐயோ, நீங்களோ ஒரு இளம் பெண். சரியான உணவு இல்லாமல் நீங்கள் ஏற்கனவே உங்கள் உடல் நலத்தை இழந்து விட்டீர்கள். நீங்கள் ஏற்கனவே பசியுடன் இருப்பீர்கள். இப்போது உங்கள் பங்கையும் கொடுக்கிறீர்களே என்றார். மருமகள் சிரித்து மரியாதைக்குரிய குரலில், ஐயோ மாமா, நானும் இந்த குடும்பத்தில் ஒரு உறுப்பினர். குடும்பத்தின் பெருமையை பேணுவது என் பொறுப்பு. என் மூச்சு இருக்கும் வரை குடும்ப மரபுகளை பேணுவதற்கு என்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன். மேலும் குடும்பத்திற்கு எல்லா வகையிலும் உதவுவேன். தயவு செய்து எனது பங்கை விருந்தினருக்கு வழங்கி அவரது பசியை போக்குவேன் என்றாள். உணவு சாப்பிட்ட பிறகு விருந்தினர் திருப்தி அடைந்தார். சக்து பிரஸ்தா விருந்தினருக்கு அதிக சேவை செய்ய காத்திருந்த போது விருந்தினர் புன்னகைத்து தர்மதேவராக அவர்கள் முன் தோன்றினார்.
பிராமணர் மற்றும் அவரது குடும்பத்தினரின் நடத்தையால் மகிழ்ச்சியடைந்த தர்மதேவன், ஓ சக்துபிரஸ்தா, உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் தாராள மனப்பான்மையில் நான் மிகவும் திருப்தி அடைகிறேன். நீங்கள் மற்றும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் விருந்தினர்களிடம் கொண்டிருக்கும் பணிவு மற்றும் பக்தி கணிசமானது. பசி எல்லாவற்றையும் விட மோசமானது. அது உங்கள் புலன்களையும் முடிவெடுப்பதையும் அழித்துவிடும். அது ஆசையை தூண்டுகிறது. நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் பசி மற்றும் ஆசை இரண்டையும் வென்றீர்கள். நீங்கள் அனைவரும் ஆசை மற்றும் கோபத்தை கைவிட்டீர்கள். நான் உங்களை, உங்கள் மனைவி, மகன் மற்றும் மருமகளை சொர்க்கத்திற்கு அழைக்கிறேன் என்றார். அவர் பேசிக் கொண்டிருக்கும் போது ஒரு தெய்வீக தேர் அவர்களின் வீட்டின் முன் வந்தது. தர்மர் கூறினார், அது பிரம்மலோகத்திலிருந்து சக்து பிரஸ்தாவிற்காக வந்த தெய்வீக தேர். உங்கள் அனைவரையும் பிரம்மதேவனே தனது உலகத்திற்கு வரவேற்கிறார். உங்கள் செல்வத்தில் ஒரு பகுதியை கொடுப்பது தர்மம் அல்ல, எதையும் மிச்சப்படுத்தாமல் கொடுப்பதுதான் தர்மம். நீங்கள் அதை மீண்டும் உலகிற்கு நிரூபித்தீர்கள். தயவு செய்து தேரில் ஏறி சொர்க்கத்தை அடையுங்கள் என்றார். அதன்படி சக்துபிரஸ்தரும் அவரது குடும்ப உறுப்பினர்களும் தேரில் ஏறி சொர்க்கத்திற்கு சென்றனர். கீரிப்பிள்ளை ஒரு புனிதமான தொனியில் தொடர்ந்தது. ஓ தர்மராஜா, நான் அவர்களின் வீட்டுச் சுவரில் உள்ள துளையிலிருந்து அதை பார்த்தேன். பிராமணர் தர்மரின் பாதங்களை கழுவ பயன்படுத்திய தண்ணீரை கண்டேன். நான் அந்த தண்ணீரில் விழுந்தேன். ஆச்சரியப்படும் விதமாக தண்ணீரை தொட்ட பக்கம் தங்கமாக மாறியது. தண்ணீர் தூய்மையானது மற்றும் தெய்வீகமானது. அது தர்மரின் பாதங்களை கழுவ பயன்படுத்தப்பட்டதால் அல்ல, அது பிராமணரால் தொடப்பட்டது. தண்ணீர் மிக விரைவில் வறண்டு போனதால் என் உடலில் பாதி தங்கமாக மாறியது. அதன் பிறகு நான் பல இடங்களுக்கும் யாகங்களுக்கும் கோயில்களுக்கும் சென்றிருக்கிறேன். அத்தகைய கருணை செயலை அல்லது அதற்கு சமமான சிறந்த இதயம் கொண்டவரை தேடிச் சென்றேன். துரதிருஷ்டவசமாக நான் இன்னும் ஒருவரை கூட பார்க்கவில்லை. உங்கள் அஸ்வமேத யாகத்தை பற்றி நான் கேள்விப்பட்டேன். அதனால் நான் முழுமையாக தங்கமாக மாற வேண்டும் என்ற நம்பிக்கையில் இங்கு வந்தேன். நீங்கள் துறவிகள், முனிவர்கள் மற்றும் மன்னர்களின் பாதங்களை கழுவ பயன்படுத்திய தண்ணீரில் நான் என்னை நனைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் நான் இன்னும் அப்படியே இருக்கிறேன் என்றது. அங்கு கூடியிருந்த அனைவரும் மௌனமாக இருந்தனர். கிருஷ்ணர் அவரை பார்த்து சிரித்துக் கொண்டிருந்த போது கீரிப்பிள்ளை, சொல்லுங்கள் ராஜாவே, யாகத்தில் நீங்கள் உண்மையிலேயே திருப்தி அடைகிறீர்களா? நீங்கள் செய்த தர்மத்தால் உங்கள் பாவங்கள் கழுவப்படுகின்றன என்பது உங்களுக்கு உண்மையிலேயே உறுதியாக தெரியுமா? போரில் மக்களை கொன்ற பாவம் இந்த யாகத்தின் மூலம் கழுவப்பட்டால், இந்த யாகத்திற்காக மூன்று நூறுக்கும் மேற்பட்ட உயிரினங்களை கொன்றதில் நீங்கள் செய்த பாவத்திற்கு என்ன செய்ய போகிறீர்கள்? இந்த கொலைகள் தியாகமாகவா அல்லது பாவமாகவா எவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்படுமா? அவர் கொடுக்கும் தானத்தின் அளவிலோ அல்ல, ஆனால் அவர் கொடுக்கும் போது அவரது இதயத்தின் தரத்திலே இல்லையா? எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்கள் பாவங்களை கழுவ யாகங்களை செய்வது அது பகவான் தர்மத்தை திருப்திப்படுத்தும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
கங்கையில் புனித நீராடுவது பாவங்களை கழுவுவதாக கூறப்படுகிறது. ஆனால் உண்மையில் அது இதயத்திலிருந்து ஆசைகளை கழுவுகிறதா? ஒவ்வொரு முறையும் எதையாவது விரும்பும் இதயத்துடன் ஆன்மா எப்போதும் ஒரு பாவத்தில் ஒட்டி கொண்டிருக்கும். அப்படியானால் நமது பாவங்களை அல்லது நமது ஆசைகளை கழுவ நாம் உழைக்க வேண்டும். அப்படி சிந்தித்து பார்த்தால் உங்கள் அஸ்வமேத யாகமும் தானங்களும் பாவங்களை கழுவவில்லை என்று நான் நம்புகிறேன். சக்து பிரஸ்தா செய்த சிறு தொண்டு நீங்கள் செய்த பல தானங்களுக்கு கூட பொருந்தாது என்றது. மன்னர் யுதிஷ்டிரர் தனது செயல்களையும் கீரியின் வார்த்தைகளையும் பற்றி யோசித்துக் கொண்டிருக்கும் போது கீரி மறைந்து விடுகிறது. பாண்டவர்களும் மற்ற மன்னர்களும் கடந்த காலங்களில் பல்வேறு யாகங்களை செய்ததால் வாயடைத்து போனார்கள். கேள்விகளுடன் யோசித்துக் கொண்டிருந்த மன்னர் யுதிஷ்டிரன், ஏன் ஜமதக்னி முனிவர் அப்படி சொல்ல வேண்டும்? மன்னர்கள் யாகங்களை செய்கிறார்கள். இது பாவங்களை கழுவும் செயல். சடங்குகள் சொல்வது இதுதான். அது பல ஆண்டுகளாக பின்பற்றப்பட்டு வருகிறது. முனிவர்கள் கூட அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். யாகங்களை செய்வதன் மூலம் மன்னர்கள் மோட்சத்தை அடைகிறார்கள். அதேபோல் நாமும் அஸ்வமேத யாகத்தை செய்தோம். ஜமதக்னி முனிவர் ஏன் என்னையும் யாகத்தையும் குறை கூற வேண்டும்? நான் ஏதை பார்க்க தவறிவிடுகிறேன் என்று கேட்டார். இதையெல்லாம் அருகில் நின்று பார்த்து கொண்டிருந்த கிருஷ்ணர் மன்னரின் அருகில் வந்து, ஓ தர்மராஜா, நீங்கள் யாகம் செய்த விதத்தில் எந்த தவறும் இல்லை. வியாச முனிவரின் வழிகாட்டுதலின்படி நீங்கள் அதை செய்திருக்கிறீர்கள். மேலும் அவர் அதை சடங்குகளின்படி செய்திருக்கிறார். உண்மையில் உங்கள் யாகம் இந்திரனால் செய்யப்பட்ட யாகத்திற்கு சமம். நீங்கள் தர்மத்தை பின்பற்றுகிறீர்கள். ஆனால் நீங்கள் ஒன்றை கவனிக்க தவறிவிட்டீர்கள். யாகத்தில் நிச்சயமாக சடங்கு செயலின்படி யாக குதிரை உட்பட பல விலங்குகளை நீங்கள் பலி கொடுத்தீர்கள். அதுவும் ஒரு உயிரை கொல்வது இல்லையா? அப்படியானால் அதுவும் வன்முறைதான் இல்லையா? ஒரு ஆன்மாவிடம் கருணை காட்டுவது நமது பாவங்களை கழுவும் சுயநலச் செயலுக்காக யாகம் செய்து விலங்குகளை பலியிடுவது சிறந்தது அல்ல. தியாகங்கள் இல்லாத யாகம் கூட தியாகங்களுடன் செய்யப்படும் யாகத்தை விட சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இறுதியில் ஒரு ஆன்மாவிடம் கருணை காட்டுவது என்பது அனைவருக்கும் கருணை காட்டுவதற்கு சமமாகும். ஆன்மாக்கள் மீது கருணை மற்றும் அன்பை காட்டுவதன் மூலம் மட்டுமே நாம் கடவுளை திருப்திப்படுத்த முடியும். பூமியில் உள்ள ஒவ்வொரு ஆன்மாவின் நலனுக்காகவும் எந்த சுய எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் வன்முறை இல்லாமல் செய்யப்படும் போது மட்டுமே ஒரு யாகம் மகிமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. எனவே முனிவர் ஜமதக்னியின் வார்த்தைகளின்படி உங்கள் யாகம் இந்த குணங்களுக்கு எதிரானது. எனவே அவர் குறையை கண்டுபிடித்ததால் அவரது சாபம் நீங்கியது. அதனால் அவர் மறைந்தார். சாத்விக யாகம் எந்த ஆன்மாவையும் கொல்லாமல் அஸ்வமேத யாகத்தை விட அதிக மகிமையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. மேலும் அதை நாம் மறுக்க முடியாது. கிருஷ்ணரின் வார்த்தைகளுக்கு அனைவரும் தலையாட்டி ஏற்றுக்கொண்டனர். அப்படியானால் யாகத்தில் நாம் என்ன தியாகம் செய்யலாம்? யாகத்தில் தியாகம் செய்வது வழக்கம் இல்லையா? நாம் தேவர்களை மகிழ்விக்க வேண்டும் இல்லையா? என்று யுதிஷ்டிர மன்னர் கிருஷ்ணரின் முன் தனது கேள்வியை வைத்தார். யுதிஷ்டிரனை பார்த்து புன்னகைத்த கிருஷ்ணர், ஓ ராஜா, பலியிடுவது வழக்கம் என்றால் அந்த விலங்குகளுக்கு பதிலாக விதைகள் அல்லது தானியங்களை ஏன் மாற்றக்கூடாது?
விதைகளுக்கு கூட ஆன்மா இருக்கிறது இல்லையா? கடவுளை பொறுத்தவரை ஒரு விதைக்குள் ஒரு ஆன்மாவும், ஒரு விலங்கிற்குள் ஒரு ஆன்மாவும், ஒரு மனிதனுக்குள் ஒரு ஆன்மாவும் ஒன்றே என்றார். ஆனால் கோவிந்தா, ஜமதக்னி முனிவர் நீங்கள் செய்த தானங்களுக்கு எந்த அர்த்தமும் இல்லை என்று கூறினார். அவர் ஏன் அப்படி சொல்ல வேண்டும்? வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டிய சிறந்த தர்மம் தானம் அல்லவா என்று ராணி திரௌபதி கேட்டாள். ஓ திரௌபதி, பிராமணரின் தர்ம செயலுக்கு உங்கள் தர்மம் பொருந்தாது என்று அவர் கூறினார். எதையாவது எதிர்பார்த்து மிகுந்த அளவில் தானம் செய்வது ஒருவருக்கு ஒரு கைப்பிடி உணவை கொடுப்பதற்கு இணையானதல்ல. அதற்கு ஈடாக எதையும் எதிர்பார்க்காமல் கொடுப்பது சிறந்தது. பிராமணர் எதையும் எதிர்பார்க்கவில்லை. எந்த நோக்கமும் இல்லாமல் அன்புடன் கூடிய எதுவும் மிகவும் பாராட்டத்தக்கது. தானம் செய்வதன் மகத்துவம் தானம் செய்பவரின் இதயத்தில் காணப்படும் தாராள மனப்பான்மையில் உள்ளது என்றார். தர்மம் மற்றும் தர்மத்தின் அர்த்தத்தை புரிந்து கொண்ட மன்னர் யுதிஷ்டிரனும் திரௌபதியும் தானம் மற்றும் யாகத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்தனர். போருக்குப் பிறகு தாங்கள் வென்ற ராஜ்யங்களை போரில் இறந்த மன்னர்கள் மற்றும் இளவரசர்களின் வாரிசுகளுக்கு எந்த நோக்கமும் இல்லாமல் மன்னர் யுதிஷ்டிரர் திருப்பிக் கொடுத்தார். அவர்களுக்கு மன்னர்களாக முடிசூட்டினார். அவர்களின் நிலங்களையும் திருப்பிக் கொடுத்தார். மேலும் கடந்த ஒரு வருடத்தில் அர்ஜுனனும் அவரது படையும் தங்கள் ராஜ்யத்தில் குதிரை சுற்றித் திரிந்த போது நட்புக்கரம் நீட்டாதவர்களிடமிருந்து பெற்ற செல்வத்தையும் அவர் திருப்பிக் கொடுத்தார். அவர் பல நாட்கள் மக்களுக்கு செல்வத்தை தானமாக வழங்கினார். பாண்டவர்கள் மற்றும் ராணி திரௌபதியை ஆசீர்வதித்து வியாச முனிவரும் அவரது சீடர்களும் காட்டிற்குச் சென்றனர். மன்னர்கள் யுதிஷ்டிர மன்னர் வழங்கிய பரிசுகளை சுமந்து செல்லும் பெரிய யானைகளுடன் தங்கள் ராஜ்யங்களுக்கு திரும்பினர். பின்னர் அவர் மக்களுக்கு நிலம், பசுக்கள், ஆபரணங்கள், ஆடைகள் மற்றும் உணவு தானியங்களை வண்டிகளில் நன்கொடையாக வழங்கினார். மக்களும் மன்னர்களும் மகிழ்ச்சியடைந்து யுதிஷ்டிர மன்னரின் தாராள மனப்பான்மையை பாராட்டினர். யுதிஷ்டிர மன்னர் பலராமர் மற்றும் கிருஷ்ணருக்கு மதிப்புமிக்க பரிசுகளையும் அவர்களின் ராணிகளுக்கு ஆபரணங்கள் மற்றும் ரத்தினங்களையும் கௌரவித்தார். சாத்யகி மற்றும் பிற யாதவர்களுக்கும் ஆடம்பரமான பரிசுகளை வழங்கினார். மன்னர் திருதிராஷ்டிரர், காந்தாரி மற்றும் குந்தி ஆகியோரிடமிருந்து ஆசீர்வாதம் பெற்று பாண்டவர்கள் மற்றும் திரௌபதியை ஆசீர்வதித்து கிருஷ்ணரும் பலராமரும் தங்கள் ராணிகள் மற்றும் யாதவ குலத்துடன் துவாரகை நோக்கிச் சென்றனர். அஸ்வமேத யாகத்துடன் மன்னர் யுதிஷ்டிரர் பெரும் தேசத்தின் பேரரசரானார். இதனால் தர்மம் நிலைத்தது. மறக்காமல் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று கமெண்ட் பண்ணுங்க. இறைவனின் அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.